வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமகால பெண் எழுத்து தோழி மழை இசை வந்து அருவி போல கொட்டிட்டு போயிட்டாங்க நிறைய தகவல்களை. ஒரு பெண் எழுத்து வந்து சங்ககாலம் தொடங்கி சமகாலம் வரைக்கும் என்ன மாதிரியான எழுத்துக்கள் வந்து கதையிலையும் சிறுகதையிலையும் எப்படி ஒரு பெண்ணுடைய வலியை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு ரொம்ப அழகாக அந்த சில கவிதைகள் மூலமாகவும் சிறுகதை மூலமாகவும் நமக்கு தெரிவித்தாங்க. பொதுவாகவே பெண் எழுத்து அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் சங்க காலத்திலேருந்து தொடங்கினதா. எனக்கு அதிகமாக பரிச்சயமான ஒரு பகுதி அப்படின்னு சொன்னால் நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வு தான். முஸ்தபா தோழர் சொல்லும்போது இப்போ தான் நீங்கள் நாவல் எழுதியிருக்கீங்களா, இது சம்மந்தமாக பேசலாம் அப்படின்னு சொன்னபோது சரி நம்மளால் பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதனால நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை எடுத்திருக்கேன். இதில் என்னுடைய கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா, சங்க காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே வந்து நம்மக்கிட்ட வந்து பெண் எழுத்து இருக்குது. பெண் எழுத்துன்னா பெண்ணினுடைய வலியவோ அல்லது அவளுடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு பதிவுகள் வந்து நம்மக்கிட்ட இருந்துட்டு வருது. அது எப்பயுமே நம்ம சொல்கிறோம் எழுத்துன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து நம்ம முழுமையாக அங்கீகரிக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ நாட்டார் வழக்காற்றியலை பொறுத்த வரைக்கும் வாய்மொழி வழக்காறுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார்னா, பாட்டு உரை நூல் வாய்மொழி பிசியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விடுகதையவும் பாடலையும் வந்து நாட்டுப்புற பாடல்களையும் வந்து நமக்கு தெளிவாக சொல்லியிருப்பார். அதில் வந்து முக்கியமாக பெண்ணுக்கே உரித்தான ஒரு வாய்மொழி வழக்காறு அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா அது வந்து பழமொழி, அதுக்கு அடுத்ததாக வந்து தாலாட்டு. அது எந்த அளவுக்கு இன்றைக்கு வரைக்கும் இப்போ சமகாலம் வரைக்கும் அந்த வாய்மொழி வழக்காருக்குன்னு சில முக்கியத்துவம் இருக்குது. அது இன்னைக்கு இந்த வாய்மொழி வழக்காறுகளை வரலாறாகவும் நம்ம பதிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமும் அதை அந்த ஆய்வு நோக்கில் பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து நம்ம இன்னைக்கு நிறைய நடைபெற்றுக்கிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு பெண் வந்து தன்னுடைய வலியை வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிவிப்பா, அல்லது இன்னைக்கு எழுத்து மூலயமா தெரிவிக்கிறோம் இல்லையா, கவிதையாவோ அல்லது சிறுகதையாவோ தெரிவிக்கிறோம். ஆனால் அப்போ வந்து ஒரு பெண் வந்து எப்படி சொல்லுவான்னா, பாடல் வழியாக ரெண்டே வரியில சொல்லிட்டு போயிடுவா. அதில் ஒரு தாலாட்டு, குழந்தைக்கு தாலாட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் மாமன் அடித்தானோ மல்லிப்பூ செண்டால, அத்தை அடித்தாலும் அரளிப்பூ செண்டால. அப்போ அந்த இரண்டு வரிகளுக்குள்ள அரளிப்பூ அப்படிங்கிறது வந்து அவளுடைய நாத்தனார் அடிக்கிறாங்க. அது அரளிப்பூ வந்து விஷம் விழத்துக்குரிய ஒரு விஷயம். மல்லிகைப்பூங்கிறது வாசனையாக மனத்துக்கு அந்த வெண்மை அந்த நிறம் இது எல்லாத்தையும் வந்து தன்னுடைய அண்ணன் தம்பிகளை வந்து அப்படி சொல்லுவா. அதை வந்து தன்னுடைய வீட்டில இருந்து பாடுவா. இதை வந்து எப்படின்னா மாமனாருக்கோ அல்லது தன்னுடைய கணவனுக்கோ ரெண்டு விஷயம் ஆச்சு, ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆச்சுன்ற மாதிரி தன்னுடைய குடும்பத்தினுடைய பெருமையை வந்து தன்னுடைய கணவன் வீட்டில் சொன்ன மாதிரியும் ஆச்சு. அதே மாதிரி தற்போது வாழ்ந்துகிட்டு இருக்க வீட்டில் தனக்கு நேரக்கூடிய ஒரு கொடுமையை அப்படியே வந்து நாத்தனார் கொடுமையை வந்து தன்னுடைய குடும்பத்தில் பகிர்ந்துக்கிட்ட மாதிரியும் ஆச்சு. அப்போ இந்த வாய்மொழி அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து சங்க காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே மக்கள் தோன்றி பேச ஆரம்பித்ததுலேருந்தே வந்து நம்மக்கிட்ட ஒரு வழக்காறுகள் வந்து நமக்கு இந்த மாதிரியான வழக்காறுகள் இருக்குது. அது பிற்காலத்தில் படிப்படியாக எழுதுதலுக்கு வரும்போது அது பதிவு செய்யப்பட்டு படிப்படியாக வந்து ஓலைச்சுவடிகள்லேருந்து இன்றைக்கி வந்து நம்ம இன்னைக்கு இணையம் வரைக்கும் அதை பதிவு செஞ்சுட்டு வரோம். அப்போ பெண் எழுத்து அப்படிங்கிறது வந்து மழை இசை சொல்லும்போது நிறைய பெண்களுடைய வலியை பெண்களே சொல்வதாக இருந்தது ஒரு வகை. அடுத்ததாக பார்த்தோன்னா பெண்ணோட வலியை வந்து ஒரு ஆண் சொல்கிறது மாதிரி. அப்போ இரண்டு வகையில் நம்ம பார்க்கலாம். ஒரு பெண்ணுக்கான எழுத்தாகவும் பார்க்கலாம், ஒரு பெண்மையவாத எழுத்தாகவும் நம்ம வந்து அந்த எழுத்துக்களை வந்து நம்ம பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இப்போ பெண்ணுக்கான எழுத்து அப்படிங்கும்போது அதில் வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து சங்க காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா உணர்வு ரீதியாகவே இருந்தது. தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. இதுக்கு ஒரு பழமொழி வந்து அவங்க, நானும் அந்த ஔவையார் சொன்ன அதே பாடலை வந்து எழுதி வச்சுருந்தேன். ரொம்ப முக்கியமாக கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு சிறந்த பாடல். அதுக்கு சமமாக வந்து நம்ம ஒரு பழமொழியை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, கொண்ட புருஷன் கொடங்கையில் இருக்க கொல்ல புருஷன் வந்து மாறு மேலே ஏறிட்டு போனானா. கொண்ட புருஷன் கொடங்கையில் இருக்க கொல்ல புருஷன் வந்து மாறு மேலே ஏறிட்டு போனானா. இது வந்து ஒரு பாலியல் சார்ந்த பழமொழியாக தான் நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த பழமொழிக்குள்ளே வேற ஒரு அர்த்தம் இருக்குது. அவளுடைய காதல் உணர்வை, தன்னுடைய கணவன் எல்லாரும் இருந்தால் கூட அந்த கொல்ல புருஷங்கிறது தன்னுடைய காதலனை நினைத்து வந்து அந்த பழமொழியை சொல்லுவாள். ஆனால் இதை நம்ம நேரடியாக பார்க்கும்போது வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரியான அது வந்து அந்த அந்த டெக்ஸ்டுவல் வந்து அப்படி ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரியான பழமொழிகளும் வந்து தன்னுடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய ஏராளமான பழமொழிகள் இன்னைக்கு நமக்கு அர்த்தமே கண்டுபிடிக்க முடியாத பல பழமொழிகள் வந்து இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து இன்னைக்கும் வழக்கில் இருக்குது. அது வந்து எழுதப்படாத ஒரு வாய்மொழியான ஒரு பெண்ணினுடைய வலியை சொல்லக்கூடிய ஒரு பதிவுன்னு வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு பெண் எழுத்து வந்து ஒரு பெண்ணுக்கான அடையாளத்தை எப்படியெல்லாம் தருது அப்படின்னு பார்க்கணும். ஒரு பெண் எழுத்து ஒரு பெண்ணுக்கு வெறும் ஒரு வீட்டில் இருக்கும்போது அவளுடைய செயல்பாடுகள், அவ ஒரு எழுதுறதுக்கு தொடங்கும் போது அவளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது, அந்த எழுத்து வெளியில் வரும்போது எப்படி இருக்குது, அதுக்கு அவர் அங்கீகாரம் கிடைக்கும் போது அந்த எழுத்து என்னவாக மாறுது, அது வந்து அந்த பெண்ணை வந்து எந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகுது அப்படிங்கிறத மாதிரியான ஒரு உணர்வை தாண்டி உணர்வுக்கு அடுத்தபடியாக அறிவுவாதத்துக்கான ஒரு எழுத்தாக வந்து சமகாலத்தில் இன்னைக்கு எழுத்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். காதலை சொல்கிறதாக இருக்கட்டும் அல்லது தன்னுடைய வலியை சொல்வதாக இருக்கட்டும், அதையும் தாண்டி அறிவு ரீதியாக என்ன மாதிரியான சமூகத்துக்கு செய்திகளை சொல்லக்கூடிய எழுத்தாக இன்றைக்கு சமகால எழுத்துக்கள் வந்து மாறிட்டு இருக்கு. இந்த எழுத்து ஒரு பெண்ணுடைய எழுத்தோ அல்லது பெண்ணுக்கான எழுத்தோ ஒரு தனி மனிதனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த தனி மனித மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது. பொதுவாக சொல்லணும்னா இது ஒரு அடக்குமுறை. இன்னைக்கு நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். நிறைய அடக்குமுறையை பற்றி பெண் வந்து எவ்வாறு வந்து அடக்கி ஆளப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான சுதந்திரங்கள் கொடுக்கப்படுறதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தாய் வழி சமூகம் தொடக்கத்தில் எடுத்தோம்னா தாய் வழி சமூகம். அப்போ வந்து பெண் முதன்மைவாதம் தான் இருந்துச்சு தாய் வழி சமூகத்தில். அதுக்கு அடுத்தது அந்த தாய் வழி சமூகம் எப்படி வந்து என்ன மாதிரி மாற்றம் படுதுன்னா நில உடைமை சமூகமாக மாற்றப்படுது. அந்த நில உடைமைக்கு முன்னாடி அந்த விவசாயம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சது யாருன்னா ஒரு பெண். இன்னைக்கு வரைக்கும் நம்ம விவசாயின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம், ஒரு ஆணை தான் குறிப்பிட்டு இருக்கோம் இல்லையா? விவசாயி அப்படிங்கும்போது எந்த ஒரு பெண்ணையுமே நம்ம குறிப்பிடுறதா இல்லை. விவசாயி அப்படிங்கும்போது ஒரு விவசாயத்தை பண்ணுறவன் ஒரு ஆண்மகனாக தான் நம்ம வந்து சித்தரிக்கப்படுது. அப்படி சொன்ன உடனே நமக்கு வந்து நிறையா பிக்சர்லாம் பார்த்தோன்னா ஒரு ஆண்மகன் மண்வெட்டியை தூக்கி தோளில் போட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு பிக்சர் தான் இருக்குது. எங்கேயும் ஒரு பெண் வந்து அந்த இடத்துல விவசாயியாக வேலை பார்த்ததுக்கான அடையாளமாக எங்கேயுமே சித்தரிக்கப்படலை. ஆனால் தாய் வழி சமூகத்தில் ஒரு பெண் தான் வந்து இந்த விவசாயத்தையே தொடங்கி வச்சிருக்கா. எப்படின்னா அவள் ஒரு இலைகளை கொண்டு வந்து தன்னுடைய வீட்டுக்கு அருகிலே போடுறா. அவளுக்கான ஒரு சூழல் சில நாட்களில் மாதவிடாய் காலங்கள்ல அவள் வெளியில் போக முடியாத காடுகளில் இருக்கும்போது வெளியில் போக முடியாத சூழலில் வீட்டுக்கு பக்கத்துலேயே விதைகளை விதைக்கிறான். அந்த விதைகள்லேருந்து மரங்கள் வளர்ந்து கனிகள் காய்களை கொடுக்குது. அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துக்கு அந்த ஒரு ஆண்மகன் வருகிறான். அந்த ஆண் வரும்பொழுது அந்த இடம் வந்து அந்த இடத்துக்கான அந்த காவலாளி, அங்கே மிருகங்கள் வருது, அதை வேட்டையாடுகிறாங்க. அப்போ அந்த இடம் வந்து அந்த விவசாயம் வந்து பெண்ணிடமிருந்து முற்றிலுமாக பறிக்கப்படுது. அப்போ அந்த இடத்துல தான் நமக்கு எங்கே ஆண்மைய வாதம் வந்து அங்கே தான் தொடங்க ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு பெண்ணை வந்து எப்படி தீர்மானிக்குது, ஒரு விஷயம் வந்து எப்படியெல்லாம் வந்து இருந்த சமூகம் தாய்வழி சமூகமாக இருந்தது, இன்னைக்கு வந்து பெண்ணை வந்து எப்படி தீர்மானிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நமக்கு மித்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கான இடம் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எல்லா மித்துலேயும் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு சுரண்டலாகவே தான் பார்க்கலாம். எப்படி வந்து ஆண் பெண் சுரண்டல் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தோம்னா நிறைய இந்த பெண்ணுக்கான எழுத்து ஏன் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும்? எல்லாருக்கும் வலிகள் வேதனைகள் இருக்குது, இதை பதிவு செய்யாட்டி என்ன எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது தானே, எல்லா பெண்ணுக்கும் இயல்பாக உள்ளது தானே அப்படின்னு பார்த்தோம்னா சில முக்கியமான வரலாறுகள் வந்து நமக்கு மறைக்கப்பட்டுட்டே வருது. ஒரு தகவல், வரலாற்று தகவல் தான். ஒரு பிராமண குடும்பத்திலேருந்து ஒரு பெண் வந்து பிறந்து வளர்ந்து அதே சமூகத்திலேயே அவ வந்து திருமணம் செய்து கொடுத்து கணவனை இழந்துடுறா. ஒரு 20 வயதுக்குள்ளே கணவனை இழந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறா, தந்தை வீட்டுக்கு வந்துடுறா. அப்போது அவள் வந்ததுக்கப்புறம் அவளுக்கு சில அரசியல் தொடர்புகள் கிடைக்குது. காந்தியடிகளை வந்து பார்க்குறா தஞ்சாவூரில்.
பார்க்குறான்னு சொல்லக்கூடாது, அந்த அம்மா பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சில அரசியல் மாற்றங்கள் வந்து ஏற்படுது, வேற சிந்தனை மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அதுக்கப்புறம் அவங்க அதில் தொடர்ந்து இயங்குறாங்க. நிறைய பாதிக்கப்பட்ட வர்க்க போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கே உழைக்கும் மக்களுக்காக அங்கே ரொம்ப துணை நிற்கிறாங்க. கூலி உயர்வு இதில் மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை ஈடுபடும் போது அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து அதிகமாகுது அந்த சமூகத்தில். பண்ணையடிமை முறையை எதிர்த்து அவங்க போராடும் போது சில பண்ணையார்கள்ட்ட இருந்தும் விவசாயிகள்கிட்ட இருந்தும் நிறைய எதிர்ப்புகள் அவங்களுக்கு கிளம்புது. அப்போ அதையும் மிஞ்சி வந்து அவங்க வந்து அந்த இதை விடாப்பிடியாக அவங்களுடைய சிந்தனைகளில் மாற்றம் இல்லாமல் விடாப்பிடியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போது அங்கே அந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ளே அவங்களுக்கான அங்கீகாரமோ அல்லது இடமோ கிடைக்காத போது அவங்க பொது உடைமை கட்சிக்கு வர்றாங்க. பொது உடைமை கட்சியில் வந்தும் அவங்க ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த பிராமண சமூகத்தில் இருக்கும் ஏற்கனவே கணவனை இழந்து விட்டால் மொட்டை அடிச்சுக்கணும், இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகள் இருக்கும்போது அதை வந்து அவங்க வந்து பெரியாரிய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிராப் வெட்டிக்கிறாங்க, தன்னுடைய உடையை மாற்றிக்கொள்கிறாங்க, வேட்டி சட்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய தற்பாதுகாப்புக்காக சிலம்பம் கற்றுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அவங்க வந்து இது எல்லாத்தையும் எதிர்க்க அந்த பண்ணை அடிமை முறையையும் விவசாயிகளுக்காக போராடுவதற்காகவும் தன்னை வந்து தன்னுடைய உடலாலும் மனத்தாலும் உருவத்தாலும் தன்னை வந்து மாற்றம் செய்து கொள்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர்ப்புகள் வரும்போது கொடை எடுத்துட்டு போனாங்கன்னா அதுக்குள்ள ஒரு அருவாள் கூட வச்சிருப்பாங்க அந்த தன்னுடைய பாதுகாப்புக்காக. இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கூலி உயர்வுக்காக நிறைய போராட்டங்களை சந்திக்கும் போது அவங்கள அடித்து காயப்படுத்துகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க. மீண்டும் அவங்க வந்து சிறைக்கு போகிறாங்க. சிறையில் போயும் அவங்களுடைய அந்த சிந்தனை வந்து கொஞ்சம் கூட மாறல. அங்கே உழைக்கிற கஷ்டப்படுற குழந்தைகளுக்கோ அல்லது உழைக்கும் மக்களுக்காகவோ அங்கேயும் வந்து சிறையிலையும் போராடுறாங்க. இங்கே வந்து அவங்க வந்து திருவாரூரில் அவங்களுடைய கட்சி அலுவலகம் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய அலுவலகத்தையே கட்சி அலுவலகமாக மாற்றுறாங்க. அந்த கட்சிக்கு பேர் என்ன அப்படின்னா அந்த அம்மாவோட பேரில் தான் அந்த கட்சி சொல்லுவாங்க, அல்லது செங்கொடி கட்சின்னு அந்த அம்மா பேரை சொல்லி தான் சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு பண்ணை அடிமை ஒரு பேச்சுவார்த்தைக்காக போகிறாங்க, விவசாயிகளுக்காக பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க. அப்போ வந்து மான் கொம்பால் குத்தி இறந்துட்டதா வந்து தகவல் வருது. இப்போ அந்த அவங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது முழுமையாக இல்லை. ராஜம் கிருஷ்ணன் மட்டும் பாதையில் பதிந்த அடிகள்னு நினைக்கிறேன் அந்த நாவலில் அவங்கள முன் வச்சு தான் இந்த நாவலை வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ மற்றபடி அவங்க ஜெயிலில் இருந்திருக்காங்க, மக்களுக்காக போராடி இருக்காங்க. இவ்வளவு செஞ்சு ஏன் அவங்களுடைய வரலாறு வந்து பதிவு செய்யப்படலை? அப்போ பெண் என்பதாலா அப்படிங்கிறத நம்மளுடைய இங்கே கேள்வி.
எத்தனையோ நம்ம தோழர்களுடைய செய்திகள் வந்து அங்கங்கே பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு பெண் என்பதாலா அல்லது இந்த மாதிரியான வர்க்க போராட்டத்தில் ஈடுபட்டதாலா அந்த பெண்ணினுடைய அவங்களுடைய போராட்ட வாழ்வாக இருக்கட்டும், அவங்களுடைய தியாகம் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு அவங்களுடைய வரலாறு இன்னைக்கு வந்து வாய்மொழி பாடல்களில் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் வயலில் வந்து நாற்று நடும் போதோ அல்லது விவசாய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும் போதோ இந்த பாடலை வந்து திருவாரூர் பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் அந்த மக்கள் வந்து பாடிட்டு இருக்காங்க. அந்த பாடலை நான் பாடலாக பாடல, படித்து மட்டும் காமிக்கிறேன். கோட்டை இடிஞ்சு விழ கொடி பிடிச்சு வந்த அம்மா சாட்டை அடிக்கும் முன்னே சாகசங்கள் செய்து வந்தா. மதிலுகள் சரிஞ்சு விழ மணியம்மா அங்கே வந்தா. பதிலுகள் கேட்டு வந்தா பட்டமரம் தழைக்க வந்தா. ஏழை குலம் குளிரும் எங்கம்மா பேரு சொன்னா. மக்கள் குலம் விளங்கும் மணியம்மா பேரு சொன்னா. நம்பி உழைத்தோருக்கு நாயங்கள் கேட்டு வந்தா. கும்பி குளிர வந்தா குரலுகளும் எழுப்பி வந்தா. அவங்க தான் மணலூர் மணியம்மை. ஸோ இந்த மாதிரியான எழுத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து பதிவு செய்யப்படாமல் போயிருக்கு. அன்னைக்கு ராஜம் கிருஷ்ணன் அவங்களுக்கும் வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, எனக்கு வந்து முழுமையான தகவல்கள் வந்து கிடைக்கல. அவருடைய குச்சலூர்னு சொல்லிட்டு அவங்களுடைய உதவியாளர் ஒருத்தர் இருந்ததாகவும் அவங்களுடைய அந்த உருவம் கூட இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. அவர் சொன்னதை வச்சு வரைஞ்ச உருவங்கள் தான் வந்து இன்னைக்கும் இருக்குது. இந்த மாதிரியான பெண் எழுத்துக்கள் வந்து மறைக்கப்படுகிறது. அதற்காக இன்னைக்கு வந்து பெண் எழுத்துக்கள் வந்து சமகாலத்தில் ரொம்ப அவசியமாகவும் சமுதாயத்தின் தேவையாகவும் வந்து இருக்கிறதா நம்ம அறியலாம். அதே மாதிரி பெண் எழுத்து வந்து இன்று வந்து அறிவு மட்டுமல்லாது நம்ம அறிவியலோடு இணைத்து சொல்லக்கூடிய பல கவிதைகளை வந்து இன்னைக்கு நம்ம பெண் எழுத்தாளர்கள் வந்து எழுதிட்டு வராங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிதா எழிலரசி அவங்களுடைய கவிதையில் வந்து இருண்மையான ஒரு கவிதை வந்து, பீர்க்கம் பூவாகி இருந்தா நெற்றியில் புரண்டு விழுந்தது முன்கேசம். பீர்க்கம் பூவாகி இருந்த நெற்றியில் புரண்டு விழுந்தது முன்கேசம். இன்றியமையாத வரிகளில் இதுவரை இட்ட அடிக்கோடுகள் நீல புருவங்களாய் நிரந்தரமாக படுத்திருக்கின்றன. கருமணிகளின் விளையாட்டில் விழிக்கு வெளியே சிதறும் பனிச்சிதறல்கள். கருமணிகளின் விளையாட்டில் விழிக்கு வெளியே சிதறும் பனிச்சிதறல்கள். மூடி திறக்கின்ற இமைத்தொழிலுக்கு கட்டுப்பட்ட ஒளி விபத்தற்ற போக்குவரத்தை வீதிக்கு தந்தது. ஓர் உலக காற்று தனக்கு சொந்தமான ஒரே அறைக்கு ஓய்வெடுப்பதற்கு மெல்லிய சுவாசமாய் இடையறாது வந்து போனது. நடுங்கிய வாசலின் நாசி துளைகள் மூளையில் ஒடுங்கி அமர்ந்திருக்கின்றன. புறங்கழுத்தில் முதுகில் வியர்வை பதக்கங்கள் பின்னல் வழி கடந்து செல்கின்றன. காலத்தால் குறுகி தாரையாக கன்னங்களில் நுரைத்திருக்கிறது முன்காலத்தின் சொல்ல முடியாததொரு இனிமை இருண்மை. காலத்தால் குறுகி தாரையாக கன்னங்களில் நுரைத்திருக்கிறது முன்காலத்தின் சொல்ல முடியாததொரு இருண்மை அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து அவங்க ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு தன்மையை வந்து நம்ம பார்க்க முடியும். இது அவங்களுமான ஒரு விஷயத்தை எவ்வாறு வந்து அழித்தொழிப்பு செய்துட்டு அடுத்தது நம்ம மேலே வர்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்வேகமான ஒரு கவிதையாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதை இந்த மாதிரியான பெண் எழுத்துக்கள் வந்து போற்றப்பட வேண்டும். இன்றைக்கி ஒரு சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன இன்று நிகழ்ந்த ஒரு விஷயம், பொதுவாக வந்து பெண்களை கொண்டாடுறதில்ல, பெண்களை பேசுறதில்ல, பெண்களை அங்கீகரிக்கிறது இல்லைன்னெல்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நூல் வெளியிடுற பதிப்பகத்தார் சொன்னார். எதை பார்த்துன்னா நம்ம தோழர் கங்கா அவர்களுடைய பதிவை பார்த்து, பெண் எழுத்துக்களை கொண்டாடப்படுறதே இல்லைன்னு சொல்கிறீங்க, நீங்கள் நூலை எழுதிட்டு வந்திருக்கீங்க, உடனே உங்களை பாராட்டுறாங்க சொல்கிறாங்க, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அதை பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இன்றைக்கி வந்து பெண் எழுத்துக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடப்படாமல் இல்லை, ஆனால் நிறைய எழுத்துக்கள் வந்து உருவாக வேண்டும். சமகாலத்தில் இன்னும் வந்து நிறைய வழிகள் வந்து சொல்லப்படாமே இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு எழுத்தை எழுதிடுறாங்க, அது பொது வெளிக்கு வந்துடுது, வாசிக்கப்படுது. உடனே வந்து அந்த பெண்ணினுடைய வழியை தான் வந்து அந்த பெண் எழுதியிருக்கா அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வை. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு அது தேவையில்லை, ஆனால் அந்த வெளியே வந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சுருங்கி போகக்கூடிய ஒரு இடத்த வந்து உருவாக்குது. இது இவங்களுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்களா? அப்போ ஒரு பெண் அப்படிங்கிறது அவளுக்கு பல முகங்கள் உண்டு, பல இடங்களை பார்க்குறா, நண்பர்கள், தோழர்கள், சமூகத்தை ஒன்று ஒன்றையும் வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவ எல்லாத்தையும் தான் அதை வந்து எழுத எத்தனிக்கிறாங்க. அந்த எழுத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். அந்த எழுத்துக்குள்ள பல்வேறு விஷயங்களை வந்து அவ சொல்ல முற்பட்டிருக்குது, எல்லாமே அவளுக்கானது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து மாற்றணும் அப்படின்னா இன்னும் நிறைய பெண் எழுத்துக்கள் வந்து நமக்கு தோன்றக்கூடும். இன்னும் சமகாலத்தில் பல விஷயங்களை வந்து ஒரு பெண்ணுக்கான ஒரு விஷயத்தை அல்லது பெண்ணுக்கான செயல்பாடுகளை அந்த ஒரு பெண்ணால் வந்து சிறப்பாக கட்டமைக்க முடியும், அதை வெளிக்கொணர முடியும் அப்படின்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ தடவை கலை இலக்கிய பெருமன்றம் கேம்புக்கு வந்திருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேச சான்ஸ் கிடச்சிருக்கு.
இப்போ தான் முத தடவை மேடையில் பேசுகிறேன். நான் வாசித்த பெண் கவிதைகளில் அந்த கவிதைகளில் வந்து சுதந்திரவள்ளி எழுதியிருக்காங்க, லாவண்யா, அனார், அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. நான் வாசித்த புதினங்களில் ஒரு கற்பனை புதினங்களில் அம்பை, தூப்புக்காரி, அந்த மலர்வதி, தஸ்லிமா நஸ்ரீன் அவங்கெல்லாம் சமகாலத்து பெண் கவிஞர்கள். எல்லாமே இப்போ உள்ள சமகால பெண் கவிஞர்கள் எல்லாமே சில்வியா பிளாத் அந்த மாதிரி மொழிபெயர்ப்புகள், நான் வாசித்த மொழிபெயர்ப்புகளுக்கு ஒரு கலெக்டிவாக இருக்குது. இப்போ உள்ள தற்போதைய பிரச்சனைகளை பற்றியும் அவங்களுடைய உலகத்தை பற்றியும் அவ்வளோ அழகாக துல்லியமாக எழுதிட்டு இருக்கிறாங்க. நான் எப்படி எழுத வந்தேன்னா, நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பா ரூம்குள்ளே போவேன். அப்பா ரூம்குள்ளே நிறைய புக்ஸாக இருக்கும். எங்கே அங்கே அப்பா ரூம்குள்ளே போனாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு புக்ஸ் எடுத்து படிப்பேன். அப்படி தான் எனக்கு எழுத்து மேலே ஆர்வம் வந்துருச்சு. ஒரு நாள் என்னென்னா, ரோட்ரி கிளப்பில் அந்த கவிதை போட்டி வச்சுருந்தாங்க. ஸ்கூல்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய கவிதை போட்டி வச்சுருந்தாங்க. அப்போ நான் 9th standard படிச்சுட்டு இருந்தேன். ரோட்டரி கிளப்பில் அப்பாவோட போய் இந்த அட்டன் கவிதையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு அங்கே ஸ்பாட்டில் வந்து ஹெட்டிங் கொடுத்தாங்க, எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். எழுதி கொடுத்துட்டு வரும்போது ஒரு 2 நாள் கழித்து ஸ்கூல், சண்டே சாட்டர்டே முடிஞ்சு ஒரு 2 நாள் கழித்து ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, ஜபா சிஸ்டர்னு ஒரு தமிழ் எடுக்கக்கூடிய எனக்கு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க வந்து சஹானா அந்த நோட்டீஸ் வந்திருக்கு, சஹானா டிஸ்ட்ரிக்ட் லெவல் போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸுங்கிற நோட்டீஸ் வந்து அவங்களுக்கு வந்திருந்து, அவங்க என்ன தவிர ஸ்கூலில் உள்ள எல்லா சஹானாவையும் பிடிச்சி நீ ஒன்னதா ஒன்னதா சஹானாங்கிற பேரில் இருக்க பிள்ளைங்க எல்லாரையும் பிடிச்சி ஒன்னதா ஒன்னதா ஒன்னதான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த பிள்ளைங்க சொன்னாங்க, இல்லை என்னது இல்லை அப்படின்னு எல்லாரும் கேட்டு முடிஞ்சோடனே லாஸ்ட்டாக ஒரு சஹானாங்கிற ஒரு பிள்ளை வந்து சொல்கிறாங்க, இது நான் இல்லை, 9th D3ல ஒருத்தி இருக்கா, அவள் தான் அந்த ஸ்கூலில் உள்ள கடைசி சஹானா, அவளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து அப்போது சயின்ஸ் பீரியட் நடந்துட்டுருக்கு. கொஸ்டின் கேட்டு மிஸ் எல்லாரையும் அடி கொடுத்துட்டு இருக்காங்க. லாஸ்ட்டு நான் தான் ஐயோ நமக்கு தெரியாதேங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது கரெக்டாக ஒரு பிள்ளை வந்து ஸ்கூல் கிளாஸ் ரூம்குள்ளே வாரா. கிளாஸ் ரூம்குள்ளே வந்தோடனே சஹானா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாடி தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அங்கே போய் கேட்குறேன், ஏன் என்னை கூப்பிட்டீங்க? அது ஜபா சிஸ்டர் கூப்பிட்டாங்க. அப்போ நான் நினச்சேன் ஏதோ ஒரு ஆப் இருக்கு போல இருக்கு, அதான் இங்கேருந்து தப்பிச்சு யமகண்டத்தில் மாட்ட போகிறோம் போல இருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த சிஸ்டர் என்ன சிஸ்டர்கிட்ட போயாச்சு கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்காங்க, என்ன இப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஏட்டி குட்டி நீயா? என்னது நானா? ஏ குட்டி நீ வந்து ரோட்டரி கிளப்ல ஒரு கவிதை போட்டி நடந்துச்சுல, அதில் சேர்ந்தியா? ஆமா நான் சேர்ந்தேன். ஒன்ன வடிவேல் ஜோக் மாதிரி யார் எழுதி கொடுத்தா?
யாரும் எழுதி கொடுக்கல, அது ஸ்பாட்டில் ஹெட்டிங் கொடுத்தாங்க, நான் போய் எழுதினேன். நம்ப முடியலையே குட்டின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டாபிக் கொடுத்தாங்க. அந்த டாபிக்ல நான் ஒரு கவிதையை சொன்ன பிறகுதான் அவங்க நான் எழுதுனதுங்கிறதையே நம்புனாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள்ல இருந்துதான் நான் ஃபஸ்ட்டாக கவிதைக்கு எழுதுறதுக்கே வந்தேன். இப்போ என்னோட 3வது கவிதை தொகுப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே 2 கவிதை தொகுப்பு போட்டிருக்கேன், 3வது கவிதை தொகுப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் எழுதக்கூடிய பெண்களையெல்லாம் வாழ்த்தி அவங்க மேடையில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப அழகாக பேசினாங்க. மலை இசையெல்லாம் ரொம்ப அழகாக பாடினாங்க, பேசினாங்க. மலை இசை ராஜபாளையம் பாட்டெலாம் நான் கேட்டிருக்கேன். அனிதா பொன்னிலன் அத்தை வந்து ஜாதியை பேசத்தான் வேண்டுமான்னு ஒரு மொழிபெயர்ப்பு நூல் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அழகாக எழுதக்கூடியவங்க அழகாக தொகுத்தாங்க. கனிமொழி செல்லத்துரை வந்து ரொம்ப அழகாக பெண் படைப்புகளை பற்றியெல்லாம் பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்களை தெரிஞ்சுட்டு நான் அந்த மேடையை விட்டு விடைபெறேன். நன்றி. வந்து ஒரு கவிதை, கோணங்கள். பச்சை நிறத்தில் பறந்தது போல் ஏதோ ஒன்று தென்பட்டது. கம்பளி பூச்சியா இருக்குமோ, பட்டாம்பூச்சியா இருக்குமோ, வெட்டுக்கிளியா இருக்குமோ? அம்மாவிடம் கேட்டேன். லூசு, அது வேப்பிலையே என்று சொன்னாள். அப்போதுதான் அது வேப்பிலையாக தெரிந்தது, வேப்பிலையாக மாறியது. வேப்பிலையே, நீ கம்பளி பூச்சியா, பட்டாம்பூச்சியா, வெட்டுக்கிளியா? இது என்னோட ஒரு கவிதை.